வணக்கம். மீண்டும் Bernama செய்தி தயாரிப்பில் பார்வை நிகழ்ச்சியில் உங்களோட அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் வினோத்குமார் சுப்பிரமணியம். இன்று ஒரு முக்கியமான தலைப்பு, அதுவும் குறிப்பாக வீட்டில் இருக்கிறவங்களுக்கு, பெரியவங்களுக்கு இந்த நேர்காணல் ஒரு முக்கியமான நேர்காணலாக அமையும் என்பது என்னுடைய நம்பிக்கை. முட்டி தேய்மானம் எங்கே போனாலும், இப்போ நீங்கள் எங்கள் வீட்டில் எந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டாலும் பெரியவங்களுக்கு இருக்கிற ஒரு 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 சர்வசாதாரணமான நோயாக இது கருதப்படுகின்றது. பெரியவர்களுக்கு மட்டும் இல்லை, இப்போ உள்ள சின்ன வயசுங்களுக்கு உள்ளவங்களுக்கு கூட இந்த முட்டி தேய்மானம் இருக்கின்றது. ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் அப்படின்னு வந்து ஆங்கிலத்தில் சொல்கிறாங்க. மூட்டு தேய்மானம் அப்படின்னு வந்து நம்மளுடைய மருத்துவர் சொல்கிறாங்க. இந்த நோய் எப்படி ஏற்படுகின்றது, இதனை தவிர்ப்பதற்கு என்னென்ன வழிமுறைகளை நம்ம வந்து மேற்கொள்ளணும் அப்படின்றது பேசுவதற்காக ஒரு சிறப்பான மருத்துவர் நம்மிடம் இணைந்திருக்கின்றார். அவரை சந்தித்து நாம் பேசலாம். வணக்கம் டாக்டர்.
வணக்கம் சார்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார்.
நீங்கள் நல்லா இருக்கீங்க. ஆனால் வந்து இப்போ இந்த நிகழ்ச்சி பார்த்துட்டு இருக்கிறவங்க, குறிப்பாக பெரியவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, நாங்கள் இன்னும் சரியாக இல்லையே அப்படின்னு. ஏன்னா நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி பெரியவங்கக்கிட்ட எங்கே போனாலும் பெரியவங்க வந்து இந்த மாதிரியான ஒரு மூட்டு வலி இருக்குது எனக்கு எங்கே போனாலும் இது பிரச்சனையாக இருக்குது, உட்காந்தா ஏந்திரிக்க முடியல, ஏந்திரிச்சா உட்கார முடியல அப்படிலாம் சொல்கிறாங்க இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
இந்த நோய், இந்த கீழ்வாதம் அப்படின்னு வந்து தமிழில் சொல்கிறாங்க. இந்த நோய் என்பது என்ன, எப்படி ஏற்படுகிறது?
ஓகே, 30 50 வயசுக்கு மேலே யூஸ்வலி உங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் நடக்கும்.
ம்ஹும். ம்ஹும். ம்ஹும்.
எதனால் நடக்குதுன்னா, நிறையா அவங்க சின்ன வயசுலேருந்து நிறையா வேலையெல்லாம் செய்வாங்க. அதனால அந்த ஜவ்வெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் தேஞ்சிரும். ஜவ்வுனா கார்ட்லேஜ்.
ம்ஹும்.
எதனால் தேஞ்சுதுன்னா, நிறைய வேலையெல்லாம் செய்வாங்க. எஸ்பெஷலி இந்த மாதிரி பிரச்சனை very common for house wives.
ம்ஹும்.
ஏன்னா அவங்க முட்டி போடுவாங்க, ஓகே, மேலேருந்து கீழே வரைக்கும் எல்லாமே க்ளீன் பண்ணுவாங்க.
ம். வீட்டில் ம்ஹும். ம்ஹும்.
ஸோ அதனால அந்த ஜவ்வெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் தேஞ்சிரும்.
ம்ஹும்.
ஸோ அதனால தான் இந்த நோயோட பேர் ஓஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ்னு சொல்லுவாங்க.
ம் ம் ம்
தமிழில் முத்தி தேய்மானம்னா சொல்லுவாங்க.
தேய்மானம் அப்படின்னு சொல்லுவாங்க. ம்ஹும்.
எதனால் நடக்குதுன்னா, மெயின்லி நிறையா ரீசன்ஸ் இருக்குது, நிறையா காசஸ் இருக்குது.
ம்ஹும்.
ஒன்றாவது ஜெனட்டிக். ஜெனட்டிக் கூட ஒரு ரீசன் கூட இருக்கலாம்.
ஓ, இப்போ வந்து தாத்தாக்கு இருந்தால் பேரனுக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது.
ஆமாம், பேருக்கு வாய்ப்புகள் உங்களுக்கு அந்த நோய் கிடைக்கிறது வாய்ப்புகள் உண்டு.
ஆ ஆ இன்று ஆ
எதனாலனா உங்களோட ஜெனட்டிக் லைனில் காலஜன் டிஃபிஷியன்சி இருக்கும்.
ம்ஹும். ம்ஹும்.
காலஜன் டிஃபிஷியன்சி இருந்தால் உங்களோட ஜவ்வு ப்ரொடக்ஷன் கொஞ்சம் தின்னாக இருக்கும் compared to the normal public.
ம்ஹும். ம்ஹும். ம்ஹும்.
So அதனாலேயே வயசாகி ஆகி உங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் நடக்கும்.
ம்ஹும்.
இது ஒரு டீஜெனரேட்டிவ் டிசீஸ். டீஜெனரேட்டிவ் டிசீஸ்னால் நீங்கள் வயசாகி ஆகி தான் இந்த மாதிரி பிரச்சனைகள் நடக்கும். வெரி காமன் 50 வயசுக்கு மேலே தான்.
ம்ஹும்.
ஆனால் இப்போதைக்கு 40 வயசுக்கு மேலே கூட இந்த மாதிரி நோய்கள் நடக்குது.
ம்ஹ்ம்.
எதனால? நிறையா மக்கள் இப்போ நிறைய பேர் ஓவர்வெயிட்டாக இருக்காங்க.
ம்ஹ்ம்.
ஓவர்வெயிட்னால உங்களோட முட்டிக்கு நிறைய ப்ரெஷர்னால இந்த ஜவ்வு இன்னும் ஃபாஸ்ட்டாக தேஞ்சிரும்.
ம்ஹ்ம். ம்ஹ்ம். இப்போ நீங்கள் ஆரம்பத்தில் சொன்னீங்க, தொடக்கத்தில் சொன்னீங்க, அதிகமாக வேலை செய்கிறதுனால முட்டி தேய்மானம் ஏற்படுது, அதனால வந்து இந்த நோய் வருது அப்படின்னீங்க.
ஆமாம்
அப்புறம் 40 வயசுக்கு மேலே நீங்கள் வந்து அதையும் வந்து ஒரு ஒரு எக்ஸாம்பிள் காட்டி அவங்களுக்கு வருது, அவங்களுக்கு ஏன்னா உடல் பருமன், அவங்க வந்து ரொம்ப சைஸாக இருக்கிறதுனால அவங்களுக்கு அது நோய் வருது அப்படின்னு சொல்கிறீங்க இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
அது இப்போ இந்த 40 வயசு மேலே உள்ளவங்களுக்கு இந்த உடல் பருமன் வந்து ஒரு முக்கிய காரணமாக இருக்கிறதா, இல்லை இந்த ஜெனட்டிக்கும் அதையும் தொடர்பு வந்து வருதா அந்த நோய்?
Multi factorial sir.
ம்ஹ்ம்.
ஸோ ரெண்டு விஷயம் இருக்குது இங்கே. ஜெனட்டிக் இருக்குது, இன்னொரு ஓவர்வெயிட்டாக இருக்காங்க.
ம்ஹ்ம்.
ஸோ இந்த ரெண்டுமே எக்ஸலரேட் பண்ணிடும் உங்களோட இந்த தேய்மானோட ப்ராசஸ்ஸு.
ம்ஹ்ம்.
ஸோ நீங்கள் ஓவர்வெயிட்டாக இருந்தீங்கன்னா நீங்கள் பாருங்கள், ரெண்டு விஷயம் இருக்குது. ஒரு இன்வைரன்மெண்டல் ஃபேக்டர், இன்னொரு ஜெனட்டிக் ஃபேக்டர் இருக்குது.
ம்ஹ்ம்.
ஜெனட்டிக்கில் இருந்தால் உங்களுக்கு ஜெனட்டிக் இஷ்யூ இருந்தால் அது 100% கேரண்டியாக இல்லை. நீங்கள் இந்த மாதிரி பிரச்சனை, நீங்கள் வயசாகி இந்த மாதிரி பிரச்சனை நடக்கும்னு கேரண்டியாக இல்லை. ஆனால் அந்த இன்வைரன்மெண்டல் ஃபேக்டர், நீங்கள் ரொம்ப ஓவர்வெயிட்டாக இருந்தீங்கன்னா அதை அக்சலரேட் பண்ணிடும் இந்த பிரச்சனையை.
ம்ஹ்ம். ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
ஸோ இன்னும் ஃபாஸ்ட்டாக இந்த தேய்மானம் நடக்கும் உங்களுக்கு.
நடக்கும்.
மேபி 40 ப்ளஸில் உங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கும்.
ம். ம்ஹ்ம்.
ஆனால் இன் ஜென்ரல் நிறைய பேர் 50 வயசுக்கு மேலே தான் யூஸ்வலி இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கும்.
இப்போ மலேசியாவில் ஒரு ஸ்டாட்டிஸ்டிக் எடுத்துக்கிட்டாலே வந்து 50 வயது ஆனவங்களுக்கு அதிகமாக நடக்குதா, இல்லை 40 வயது ஆனவங்களுக்கு அதிகமாக நடக்குதா? மலேசியாவில் சொல்கிறேன்.
50 வயசுக்கு மேலே தான் நடக்கும்.
மேலே வந்து அதிகமாக வந்து அவங்க பாதிக்கப்படுறாங்க மலேசியாவில்.
ஆமாம்
இந்த அதாவது எந்தெந்த பாகங்கள் பொதுவாக இந்த நோயினால் பாதிக்கப்படுகிறது? இப்போ உடம்புல மூட்டு அப்படி பற்றி நம்ம பேசிகிட்டு இருக்கோம், கால் முட்டி இது மாதிரி நடக்குது அப்படின்னு சொன்னீங்க இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
வேறு எந்தெந்த மாதிரியான பகுதிகள் வந்து பாதிக்கப்படுது?
ஓகே, 80% முட்டியில் தான் நடக்குது.
ம்ஹ்ம்.
ஆனால் இன்னொரு 20% இருக்குது தானே, அந்த 20%ல யூஸ்வலி உங்கள் இடுப்பில் நடக்கலாம், இன்னொரு உங்கள் தோள் பட்டையில் கூட நடக்கலாம், முதுகு எலும்பு கூட நடக்கலாம்.
ம்ஹ்ம். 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 ம்ஹ்ம்.
ஏன் இந்த ஸ்ட்ரக்சர்ஸ்க்கெல்லாம் உங்களோட வெயிட் பேரிங் ஜாயின்ட்ஸ் ஏன்னா நிறையா ப்ரெஷர்லாம் தாங்கிரும்.
ம்ஹ்ம். ம்ஹ்ம். ம்.
நீங்கள் நடக்கும்போது, நீங்கள் வேலை செய்யும்போதெல்லாம் இந்த ஜாயின்ட்ஸ் தான் நிறையா ப்ரெஷர் தாங்கிரும்.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
ஸோ இந்த ஜாயின்ட்ஸ் கிட்ட தான் நிறையா அந்த ஜவ்வெல்லாம் தேஞ்சிரும்.
ம்ஹ்ம்.
இதனால நிறைய வேலை இந்த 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 முட்டி பகுதியில் தான் நிறையா
மூவ்மெண்ட் இருக்கு.
மூவ்மெண்ட்ஸ்லாம் இருக்கும்.
ம். ம்ஹ்ம். ம்.
மூவ்மெண்ட்ஸ் தான், இந்த மூவ்மெண்ட்னால நிறையா ஃப்ரிக்ஷன் இருக்கும்.
ம்ஹ்ம்.
ஃப்ரிக்ஷன்னால தான் இந்த ஜவ்வெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் தேஞ்சிரும்.
அப்ப அதிகமா வேலை செய்யக்கூடாதுன்னு சொல்றீங்களா?
இல்லை, வேலை செய்யலாம், ஆனால் உங்களுக்கு ஒரு ப்ரிவென்ஷன் மெத்தட் தெரியணும்.
ம்.
இன்னும் நிறையா ஃபுட்பால் பிளேயர்ஸ், அத்லீட்ஸ்லாம் என்ன செய்வாங்க, நிறையா விக்ரஸ் ட்ரைனிங் முடிஞ்சதுக்கப்புறம் அவங்க ஐஸ் பாத்லாம் செய்வாங்க தெரியுமா?
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
எதனால் செய்கிறாங்க?
ம்.
உங்களோட ஜாயின்ட்ஸ்லாம் வீக்கமாயிரும், இது வீக்கம் குறையிறதுக்கு.
ம்ஹ்ம். ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
ஸோ நீங்கள் ப்ராப்பரான ப்ரிவென்ஷன் மெத்தட் நீங்கள் எடுத்தீங்கன்னா, ஐஸ் போட்டிங்கன்னா, இல்லாட்டி நீங்கள் ஒரு நீ பிரேஸ் நீ சப்போர்ட் போட்டிங்கன்னா இதெல்லாம் ப்ரிவென்ட் பண்ணலாம்.
ம்ஹ்ம். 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 அதாவது அது அதிகமா வேலை செய்றவங்க அந்த முட்டிய பாதுகாத்துக்கிறதுக்கு இதெல்லாம் செய்யலாம் அப்படின்னு சொல்றீங்க.
ஆமாம் ஆமாம்
ஆனா இருந்தாலும் பாதிப்பு வந்துருச்சு.
ஆமாம்.
அப்ப அவங்கலாம் என்னென்ன செய்யணும் அப்படின்றத நம்ம அடுத்தடுத்து பேசலாம். முதலில் இந்த நோய் வந்துருச்சுன்னா எந்தெந்த மாதிரியான அறிகுறி தென்படும்?
ஓகே, யூஸ்வல் சிம்டம்ஸ் முதல்ல வலி வரும்.
வலிக்கும்.
ஓகே, வலிக்கும்.
ம்.
உங்கள் அந்த முட்டி பகுதியில் நிறைய வலி வரும்.
ம்ஹ்ம்.
எப்போ அந்த வலி வரும்னா, நீங்கள் படிக்கட்டு ஏறும்போது, கீழே ஏறும்போது, முட்டி போடும்போது, ரொம்ப நேரம் நீங்கள் நடந்தீங்கன்னா அந்த வலி இன்னும் எக்ஸ்ட்ராவாக வரும்.
ம்ஹ்ம். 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 நடக்கும்போதே. ம்.
நடக்கும்போதே வலி வரும்.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
ஓகே, அதுக்கப்புறம் உங்கள் கால் ஃப்ரீயாக நீங்கள் மூவ் பண்ண முடியாது, ஸ்டிஃபாக இருக்கும், ரொம்ப ஸ்டிஃபாக இருக்கும்.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
ஒரு சில சமயத்தில் வீக்கம் கூட வரும், முட்டியில் வீக்கம் வரும்.
முட்டியில. ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
ஓகே, அவ்வளோதான் நினைக்கிறேன்.
வேற இந்த இடுப்புல சொன்னீங்க இல்லையா? இப்ப இந்த இந்த இப்போ இப்போ உள்ள சொன்னது அறிகுறி எல்லாமே வந்து முட்டி.
ஆமாம்
சில பேருக்கு வந்து இடுப்பு மட்டுமே வலிச்சுக்கிட்டு இருக்கும்.
ஆமாம்.
அப்ப அதுக்கும் இதுக்கும் ஏதாவது தொடர்பு இருக்கா?
ஓகே, நீங்கள் பாருங்கள், உங்களோட முட்டி, உங்களுக்கு முட்டி தேய்மானம் வந்துச்சுன்னா உங்களோட நடக்கிற ஸ்டைல் கொஞ்சம் வேறு மாதிரி ஆயிரும்.
ம்ஹ்ம். ம். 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 ஓ.
ஸோ அந்த நடக்கிற ஸ்டைல் கொஞ்சம் வேறு மாதிரி ஆயிருந்ததுக்கப்புறம் உங்களுக்கு ஆங்கிளும் உங்கள் இடுப்புக்கும்
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
வலி வரும். அதுக்கப்புறம் எதனால நீங்கள் நார்மலாக நடக்க மாட்டீங்க, உங்கள் கால் கொஞ்சம் ஃப்ளெக்ஸ் ஆயிரும்.
ம்ஹ்ம். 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 ம்ஹ்ம்.
அதனால ஆமாம்.
அதாவது ஒரு கால் ஏத்தமாவும், இறக்கமாவும் இருக்கும்.
ஸோ அதனால உங்களுக்கு நிறையா ப்ரெஷர் வரும் உங்களோட இடுப்பில், ஆல்சோ உங்களோட ஆங்கிளில்.
சரி. ஆ. ம்ஹ்ம். ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
ஸோ எப்படி இது நம்ம ப்ரிவென்ட் பண்ணணுன்னா ஃபிசியோ செய்யணும்.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
ஃபிசியோ நீங்கள் செஞ்சீங்கன்னா இன்னொரு ஒரு அளவுக்கு உங்களுக்கு உங்கள் ஃப்ளெக்சிபிலிட்டி இதுக்கு முன்னாடி இந்த முட்டி பிரச்சனை வர்றதுக்கு முன்னாடி அந்த மாதிரி உங்களுக்கு வரும்.
ம்ஹ்ம். ம். ம். ம்ஹ்ம். ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறையா என்னோடய பேஷண்ட்ஸ்க்கெல்லாம் ஃபிசியோதெரப்பி ஸ்டார்ட் பண்ணோன்னே அந்த ஆங்கிள் வலி, அந்த இடுப்பு வலியெல்லாம் போயிடும்.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
ஏன்னா உங்களோட மெயின் ப்ராப்ளம் முட்டியில் நீங்கள் ட்ரீட் பண்ணதுக்கப்புறம் ஃபிசியோ நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்களோட பழைய வாக்கிங் ஸ்டைல் மாதிரி உங்களுக்கு ஒரு 80% வரும்.
ம்ஹ்ம். ம்ஹ்ம். வந்துரலாம். ம்ஹ்ம். ம்.
வந்ததுக்கப்புறம் அந்த முட்டி வலி, அந்த இடுப்பு வலி, அந்த ஆங்கிள் வலி இமீடியட்டாக போயிடும்.
அதாவது அந்த வலி மட்டும் தான் போகும். ஆனா முட்டி வலி வந்து இன்னும் அது வந்து தொடர்ந்து இருக்கும். அதுக்கான சில சிகிச்சைகள் தொடர்ந்து எடுக்கணும்.
ஆமாம் ஆமாம்.
அடுத்தடுத்த சிகிச்சைகள் எடுக்கணும் இல்லையா? ஆ, சொல்லுங்க.
சரி, ஒரு சில விஷயம் உங்களுக்கு புரியணும்.
ம்.
ஸ்டேஜ் உங்களுக்கு இந்த முட்டி தேய்மானம் வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு 4 ஸ்டேஜஸ் இருக்குது.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
ஸ்டேஜ் 1லேருந்து ஸ்டேஜ் 4 வரைக்கும் இருக்குது.
ம்ஹ்ம்.
ஸ்டேஜ் 4 தான் அது எண்ட் ஸ்டேஜ் ரெடி.
ம். அதுதான் நம்ம இன்னைக்கு நம்ம இந்த திரையில பார்த்துக்கிட்டு இருக்கோம் நம்ம.
ஆமாம்.
ஆமா. சொல்லுங்க டாக்டர்.
ஸோ நீங்கள் பாருங்க, ஓகே, இது உங்களோட ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ்.
ஆ. ம். ம்ஹ்ம்.
ஸ்டேஜ் ஒன்றாவது ஸ்டேஜ் என்ன நடக்கும்னா, அந்த ஜவ்வு கொஞ்சம் தின்னாக போயிடும்.
ம். ம். ம்ஹ்ம்.
தின்னாக போனதுக்கப்புறம் அந்த நீர் இல்லாட்டி அந்த முட்டி தண்ணி சொல்லுவாங்க, அந்த முட்டி தண்ணி குறைஞ்சிரும், கொஞ்சம் கொஞ்சம் குறைஞ்சிரும்.
ம்ஹ்ம். ம். ம். ம்.
அதுக்கப்புறம் நடுவு பகுதியில் எலும்பு நடுவில் ஒரு ஸ்பேஸ் இருக்கும் தானே, அந்த ஸ்பேஸ் கூட குறையும்.
ம்.
குறைஞ்சதுக்கு அப்புறம் என்ன நடக்கும்னா, நீங்கள் ரெண்டாவது ஸ்டேஜ்க்கு போவீங்க.
ம்ஹ்ம்.
ரெண்டாவது ஸ்டேஜ் என்ன நடக்கும்னா, இந்த நான் ஃபர்ஸ்ட் ஸ்டேஜில் நான் சொன்னேன், அந்த ஜவ்வு கொஞ்சம் தின்னாக போயிடும், முட்டி தண்ணி குறையும், அந்த ஸ்பேஸ் கூட குறையும் தானே, அது இன்னும் வேர்ஸாக போயிடும் ஸ்டேஜ் 2ல்.
ம். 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 ம்ஹ்ம். ம். ம்ஹ்ம்.
ஸோ இந்த ஸ்டேஜில் என்ன நடக்கும்னா, எலும்புக்கு எலும்பு உரச ஆரம்பிக்கும்.
ம்ஹ்ம்.
இந்த உரசுறதுனால ஃப்ரிக்ஷன் காசஸ் இன்ஃப்ளமேஷன். இன்ஃப்ளமேஷன்னா வீக்கம், வீக்கம் வரும் முட்டியில்.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
ஒரு சில பேஷண்ட்கெல்லாம் வீக்கம் வந்ததுக்கப்புறம் நிறையா வீக்கம் இருந்துச்சுன்னா இந்த தொடலை, உங்கள் தொடலை கூட அந்த தண்ணி கலெக்ஷன் இருக்கலாம். ஒரு சில டாக்டர்ஸ் தண்ணி எடுப்பாங்க, முட்டியில் தண்ணி எடுக்க மாட்டாங்க, இந்த தொடலை தான் எடுப்பாங்க, முட்டிக்கு மேலே.
ம்ஹ்ம். ஓ! முட்டியில. ஆ. முட்டிக்கு மேல உள்ள அந்த பகுதியில. ஆஹா.
ஓகே, ஸோ அதுக்கப்புறம் என்ன நடக்கும்னா, ஸ்டேஜ் 2ல் ரொம்ப சிக்னிஃபிகண்டான சேஞ்சஸ் என்ன நடக்கும்னா, புது எலும்புகள் முளைச்சிரும்.
ஆஹா.
இந்த ஸ்டேஜில் புது எலும்புகள் ஷார்ப்பாக இருக்கும்.
ம்ஹ்ம்.
இது என்ன, இது நடந்ததுக்கப்புறம் ரெண்டு விஷயம் நடக்கும்.
ம்.
உங்களுக்கு ஸ்டிஃப்னஸ் கிடைக்கும், ஏன்னா நடுவில் ஸ்பேஸ் இருக்காது அண்ட் புது எலும்புகள் இருக்குது.
ம்ஹ்ம். ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
ஸோ ஒரு அளவுக்கு தான் நீங்கள் மடுக்க முடியும், அதுக்கப்புறம் நீங்கள் மடுக்க முடியாது.
ம்ஹ்ம்.
ஏன்னா <laughs>
நீங்க சொல்லும்போதே எனக்கு வலிக்குது டாக்டர். அதான் இந்த நோய வந்து எதிர்கொள்றவங்க எவ்வளோ கஷ்டப்படுவாங்க இல்லையா?
ஆமாம், எனக்கு நிறையா என்னோடய பேஷண்ட்கள் ரொம்ப பேர் 50 and above தான்.
ம்.
ஸோ அவங்க சொல்லுவாங்க எனக்கு, அவங்க டெய்லியாக எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுவாங்க.
ம்ஹ்ம்.
ஸோ எனக்கு தெரியும் இந்த பிரச்சனை ரொம்ப வலி கொடுக்கும்னு.
ம். ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
தூங்கும்போது ரொம்ப கொடியும், அவங்க தூங்கவே முடியாது, ஏன்னா வலி ரொம்ப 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 தெருவாக இருக்கும்.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
ஓகே, இப்போது ஸ்டேஜ் 2க்கு அப்புறம் ஸ்டேஜ் 3க்கு போவோம்.
ஸ்டேஜ் 3 சொல்லுங்க. ஆ. ம். ம்ஹ்ம்.
ஸ்டேஜ் 3ல் ரெண்டு கிளாஸிஃபிகேஷன் இருக்குது.
ம்ஹ்ம்.
ஸ்டேஜ் 3A இருக்குது, ஸ்டேஜ் 3B இருக்குது.
ம்ஹ்ம்.
ஸ்டேஜ் 3Aல அவ்வளோ டிஃப்ரென்ஸாக இல்லை கம்பேர்ட் டு ஸ்டேஜ் 2, ஆனால் இன்னும் கொஞ்சம் மோசமாக இருக்கும் தென் ஸ்டேஜ் 2.
ம்ஹ்ம். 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 ம்ஹ்ம்.
அதுக்கப்புறம் நம்ம ஸ்டேஜ் 3ல் போவோம்.
ம்ஹ்ம்.
ஸ்டேஜ் 3ல் இன்னும் மோசாக தான் இருக்கும் தென் ஸ்டேஜ் 3A.
ம்ஹ்ம்.
ஆனால் இந்த ஸ்டேஜில் அந்த எலும்பு கூட தேஞ்சிரும், ஏன்னா ஜவ்வு இன்னும் இல்லை, ஒன்றுமே இல்லை. ஸோ இந்த நேரத்தில் ஆனால் அந்த எலும்புக்கு எலும்பு இன்னும் உரசுது.
ம்ஹ்ம்.
ஸோ அதனால அந்த எலும்பு கூட தேஞ்சிரும்.
ம்ஹ்ம்.
Then after that finally நம்ம ஃபோர்த் ஸ்டேஜ்க்கு போவோம்.
ம்ஹ்ம்.
ஃபோர்த் ஸ்டேஜில் உங்களோட ஜவ்வு 98% இன்னுமே ஒன்றுமே இருக்காது, முட்டி தண்ணி கூட ஒன்றுமே இருக்காது, அந்த ஸ்பேஸ் கூட இருக்காது, எலும்புக்கு எலும்புக்கு ஒட்டிரும்.
ஒண்ணுமே இருக்காது. ம்ஹ்ம். ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
இந்த ஸ்டேஜில் ஒட்டிரும்.
ஒட்டிரும். அப்போ ஒட்டி சொல்லுங்க.
ஏன்னா தண்ணி இருக்காது, ஸ்பேஸ் இருக்காது. ஸோ இப்படி இருக்கும்.
ம்ஹ்ம்.
அண்ட் இந்த ஸ்டேஜில் டிஃபார்மிட்டி இருக்கும், உங்கள் கால் வளைஞ்சிருக்கும், இப்படி இல்லாட்டி இப்படி வளைஞ்சிருக்கும்.
ஓ.
போயிங் வேறு வெல்கஸ் டிஃபார்மிட்டி இருக்கும், இல்லாட்டி வேரஸ் டிஃபார்மிட்டியாக இருக்கும்.
ம்ஹும்.
ஸோ இந்த ஸ்டேஜில் டெஃபினட்டாக நீங்கள் ஃபிட்டாக இருந்தால் முட்டி மாற்றணும், சர்ஜரி தான் போகணும். ஆனால் நம்மளுக்கு ஒரு சில பேஷண்ட்ஸ்கள் இருக்காங்க, இவங்கெல்லாம் not fit for surgery, not fit for surgery. Even though அவங்க not fit for surgery, அவங்க வலி இன்னும் இருக்குது. ஸோ அவங்க ட்ரீட்மெண்ட்க்கு வருவாங்க, பெயின் ரிலீஃப் மட்டும் தான் கொடுக்க முடியும் ஸ்டேஜ் 4ல்.
ம்.
ஆனால் ஸ்டேஜ் 1 ஸ்டேஜ் 3 வரைக்கும் அந்த நோய் ஒரு அளவுக்கு நம்ம குணப்படுத்தலாம்.
ம். அப்போ 4வது ஸ்டேஜுக்கு போயிட்டா அதுக்கு வாய்ப்பே இல்லை.
முடியாது சார், வாய்ப்பே இல்லை.
அதுக்கு அறுவை சிகிச்சை ஆப்ரேஷன் பண்ணி கூட ஒன்றும் பண்ண முடியாது இல்லையா?
ஆப்ரேஷன் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு அளவுக்கு லைஃப், உங்களோட லைஃப் ஸ்டைல் பேக் டு நார்மலாக இருக்கும்ல. பட் 100% மாதிரி உங்களோட பழைய முட்டி மாதிரி இருக்காது, இருக்காது.
ம்ஹும். இருக்காது. ஆனால் அந்த அந்த இப்போ அறுவை சிகிச்சை அந்த ஆப்ரேஷன் பண்ண பிறகு
நல்லா இருக்கும், ஒரு அளவுக்கு நல்லா இருக்கும்.
ஓரளவுக்கு நல்லா இருக்கும்.
நீங்கள் வாக்கிங் போகலாம், ஹைக்கிங் கூட போகலாம். எனக்கு தெரியும் ஒரு சில பேஷண்ட்ஸ்க்கு ஹைக்கிங்லாம் போவாங்க, முட்டி மாற்றதுக்கு அப்புறம் கூட ஹைக்கிங் போவாங்க.
ம்ஹும்.
ஓகே, ஆனால் ரொம்ப ரொம்ப நேரம் ஆக்டிவிட்டீஸ் பண்ண முடியாது.
ம்ஹும். ம்ஹும். ம்ஹும்.
ஏன்னா முட்டியில் உங்களுக்கு புரியணும், அந்த ஆப்ரேஷன் அவங்க வெட்டுவாங்க, உங்கள் கால் ஒரு வெர்டிக்கல் கட் செய்வாங்க.
ம்ஹும். ம்ஹும். ம். ம்.
அதுக்கப்புறம் அங்கே உங்கள் முட்டி பகுதியில் நிறைய நரம்புகள் இருக்குது.
ம்ஹும். ம்ஹும். ம்ஹும்.
ஸோ நிறைய பேர், நிறைய பேஷண்ட் கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க, ஆப்ரேஷனுக்கு அப்புறம் இன்னும் வலி இன்னும் எக்ஸ்ட்ராவாக இருக்குது டாக்டர், என்ன செய்யணும் டாக்டர்?
ம். ம்.
இது நார்மலான காம்ப்ளிகேஷன்.
ம். அதாவது அந்த அறுவை சிகிச்சை பண்ண பிறகும் வலி இருக்கும்.
ஆமாம்.
ஆ.
ரெண்டாவது காம்ப்ளிகேஷன் என்னென்னா, ஆப்ரேஷன் பண்ணதுக்கப்புறம் அது ஒரு மெட்டல் பால் அண்ட் சாக்கெட் மாதிரி இருக்கும்.
ஆஹா. ம்ஹும். ம்ஹும். ம்ஹும்.
நீங்கள் கதவுல ஸ்க்ரூ போட்டால் கூட 5 வருஷத்துக்கு அப்புறம் அந்த ஸ்க்ரூ டைட் பண்ணுவோம் தானே, அது கூட நடக்கும்.
ம்ஹும்.
ஒரு 10 வருஷத்தில் மேபி அந்த joint and ball and socket கொஞ்சம் லூஸாக போயிடும். இன்னொரு வாட்டி நீங்கள் சர்ஜரிக்கு போகணும் டைட் பண்ணதுக்கு.
ம்ஹும். ம். ம்ஹும்.
ஸோ ஆனால் ஓவரால் முட்டி சர்ஜரி நீங்கள் ஸ்டேஜ் 4ல் இருந்தீங்கன்னா முட்டி surgery is the best solution.
ம்ஹும். ம்ஹும்.
ஏன்னா உங்களுக்கு ஒரு அளவுக்கு உங்கள் life style back to normal ஆயிரும்.
சரி, நான் இந்த அறுவை சிகிச்சை பற்றி இன்னும் கொஞ்சம் கூடுதலாக கேட்கணும்னு இருக்கேன். ஆனால் அதற்கு முன்பதாக ஒரு சிறிய இடைவெளி எடுத்துக்கொள்ளலாம் டாக்டர். இடைவெளிக்கு பிறகு நம்ம இன்னும் விவரமாக பேசலாம்.
ஓகே,
நாம ஒரு சிறிய இடைவெளிக்கு பிறகு மீண்டும் சந்திப்போம். மீண்டும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. கீழ்வாதம், முட்டி தேய்மானம், மூட்டு தேய்மானம் அப்படின்னு வந்து மருத்துவர் சொன்னாங்க. தொடர்ந்து பேசலாம். இடைவெளிக்கு முன்பு இந்த அறுவை சிகிச்சை ஆப்ரேஷன் பற்றி பேசியிருந்தோம். அது எப்படி செய்கிறாங்க டாக்டர்? அது கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்கள். ஏன்னா நீங்கள் வந்து அது வந்து நடுவில் இது பண்ணுவாங்க, அப்புறம் அதுக்கான நரம்புகள்லாம் இருக்குன்றீங்க, அப்புறம் இன்னும் சில வருஷங்கள் கழிச்சு அந்த நட்டை பூட்டணும்னு வேறு சொல்கிறீங்க. அது கொஞ்சம் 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 எக்ஸ்பிளைன் பண்ணுறீங்களா?
ஸோ பேசிக்கலி என்ன செய்வாங்கன்னா, ஒரு வேர்ட்டிக்கல் கட் செஞ்சுட்டு அவங்க அந்த எலும்பு
ம் வெட்டிடுவாங்க, ட்ரிம் பண்ணுவாங்க.
ட்ரிம் பண்ணுவாங்க.
சரி, ஆமாம்.
ட்ரிம் பண்ணுவாங்க. ரெண்டு எலும்பையும் அந்த எண்டிங்கில் அவங்க ட்ரிம் பண்ணுவாங்க.
ஆ ஆ ஆஹா. சரி.
அதுக்கப்புறம் ஒரு மெட்டல் சர்ஃபேஸ் போடுவாங்க.
ம்ஹும், ம்ஹும்.
அதுக்கப்புறம் ஒரு பால் அண்ட் சாக்கெட் மாதிரி கனெக்ட் பண்ணிட்டு.
அப்போ அந்த பழைய முட்டி, அது இருக்கிற முட்டியை எடுத்துருவாங்க.
ஆமாம், அந்த பழைய முட்டி ஒரு ரெண்டு, உங்கள் முட்டி Is actually ரெண்டு எலும்பு ஜாயின் பண்ணது தான், அவ்வளோதான்.
ம்ஹும். ம்ஹும். ஜாயின் பண்ணியிருக்கு, ஜாயின் பண்ணியிருக்கு. சரி. ஆஹா.
முன்னாடி ஒரு பட்டலா போன் இருக்கும், அது செப்பரேட்டாக இருக்கும்.
சரி.
ஓகே, ஸோ அவங்க என்ன செய்வாங்க, இந்த எலும்பு ட்ரிம் பண்ணிட்டு இந்த எலும்பு ட்ரிம் பண்ணிட்டு அங்கே ஒரு மெட்டல் சர்ஃபேஸ் போட்டு அது கூட ஒரு பால் அண்ட் சாக்கெட் அப்படி ஜாயின் பண்ணிட்டு அவங்க தச்சுவாங்க, தக்குவாங்க, அவ்வளோதான், தச்சுருவாங்க.
ம்ஹும், ம்ஹும். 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 தச்சிருவாங்க. அப்போ அது வந்து அந்த அறுவை சிகிச்சை பண்ண உடனே வந்து அவங்க மறுபடியும்
நடக்க முடியுமா? இல்லை. ஒரு மேபி ரவுண்ட்லி நீங்கள் கொஞ்சம் 50 and above நீங்கள் இந்த மாதிரி ஆப்ரேஷன் நீங்கள் செஞ்சீங்கன்னா மேபி ஆஃப்டர் 3 வீக்ஸ் நடக்கலாம்.
3 வாரங்களுக்கு பிறகு, அதுவும் கொஞ்சம் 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 கொஞ்சமாக தான் இது பண்ண முடியும்.
ஆமாம், கொஞ்சம் கொஞ்சம். ஆமாம், இல்லைன்னா 3 வாரத்துக்கு பெட் ரெஸ்ட் தான்.
ம்ஹும். ம்ஹும், ம்ஹும். சரி, இப்போ ஆரம்ப கட்டத்தில் இந்த மாதிரியான அறிகுறிகள் வருது, அதாவது வலிக்குது, நீங்கள் நடக்கும்போது வலிக்குது, அந்த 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 நடை முறை வந்து மாறும் அப்படின்னு சொன்னீங்க.
ஆமாம்.
மருத்துவரை வந்து அணுகும்போது முத முத எதை வந்து சஜஸ்ட் பண்ணுவாங்க? ஒரு மருத்துவராக இருக்கும்போது நீங்கள் முத முத இந்த சிகிச்சை செய்யணும், இப்போ நீங்கள் சொன்னீங்க ஸ்கேன் செய்யணும் அப்படின்னு சொன்னீங்க இல்லையா, பரிசோதித்து பார்க்கணும் அப்படின்னீங்க. எந்தெந்த மாதிரியான சிகிச்சை முறைகள் இருக்குது முத முத ஆரம்பத்தில் வந்து ஒரு மருத்துவரை பார்க்குறாங்கன்னா?
ஸோ மொத மொத ஒரு மருத்துவம் அவங்க பார்க்குறாங்கன்னா ஒன்றாவது கம்ப்ளீட் ஹிஸ்ட்ரி அவங்க எடுக்கணும்.
ம்ஹும். ம்ஹும்.
எப்போலேருந்து அவங்களுக்கு இந்த வலி வருது,
ம்ஹும்.
எவ்வளோ மோசமாக இருக்குது அவங்களோட சிம்டம்ஸ் எல்லாம் எல்லாமே ஒரு கம்ப்ளீட்டான ஹிஸ்ட்ரி அவங்க எடுக்கணும்.
ம்ஹும். ம்ஹும். ம்ஹும்.
ரெண்டாவது, இதுக்கு முன்னே யாராச்சும் கூட அவங்க ட்ரீட்மெண்ட்லாம் செஞ்சுருக்காங்களா தெரிஞ்சாகணும்.
ம்.
ஏன்னா முட்டிக்கு ட்ரீட்மெண்ட் செஞ்சுருக்காங்க.
அதாவது அந்த முட்டிக்கு ட்ரீட்மெண்ட்ஸ் எடுத்திருக்காங்களா? ஆஹா.
ஏன்னா ஒரு சில பேர் ஜெல்லாம் எடுப்பாங்க, ஜெல் இன்ஜெக்ட் பண்ண வருவாங்க முட்டியில்.
ஆ. இன்ஜெக்ட் பண்ணுவாங்க. ம்ஹும், ம்ஹும், ம்ஹும்.
ஸோ அதெல்லாம் நம்ம தெரிஞ்சாகணும்.
ம்ஹும்.
ஓகே, அதுக்கப்புறம் நம்ம என்ன செய்யணும், அவங்களுக்கு ஒரு எக்ஸ்ரே நம்ம செய்யணும்.
ம்ஹும். ம்ஹும்.
எக்ஸ்ரேக்கு முன்னுக்கு நம்ம செக் பண்ணணும், அவங்களோட முட்டி எக்ஸாமின் பண்ணணும்.
ம்ஹும். ம்ஹும்.
ஓகே, ஏன்னா உங்களுக்கு இந்த முட்டி தேய்மானம் ஆக பிறகு உங்களுக்கு உங்களோட ரேஞ்ச் ஆஃப் மோஷன் கொஞ்சம் எஃபெக்ட் ஆயிரும். உங்களோட முட்டி ரொம்ப மடுக்க முடியாது, ஒரு அளவுக்கு தான்.
ம்ஹும். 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 ம்ஹும்.
அதுக்கப்புறம் ஒரு சில ஸ்ட்ரக்சர்ஸ்ல இருக்குது உங்கள் முட்டியில்.
ம்ஹும்.
உங்கள் ரெண்டு முட்டி பக்கத்தில் இந்த சைடில் மினிஸ்கஸ் இருக்குது.
ம்ஹும்.
அந்த மினிஸ்கஸ் கூட செக் பண்ணும். ஏன்னா உங்களுக்கு உங்கள் மினிஸ்கஸ் காடிக்கு அப்சார்பர் இருக்குது தானே, உங்கள் முட்டிக்கு இது அப்சார்பர் மாதிரி தான்.
ம்ஹும். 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 ம்ஹும்.
ஓகே, நீங்கள் திரும்பும் போதெல்லாம் வலிக்கும், அந்த மினிஸ்கஸ் கிழிஞ்சிருச்சுன்னா வலிக்கும்.
ம். ம். ம்.
ஓகே, ஸோ நீங்கள் ஒஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் உங்களுக்கு இருந்தால் சரௌண்டிங் ஸ்ட்ரக்சர்ஸ் கூட டேமேஜ் ஆயிரும்.
ம்ஹும். ம்ஹும்.
ஸோ அதை நான் சொல்ல வரேன், இந்த மினிஸ்கஸ் கூட டேமேஜ் ஆக சான்சஸ் இருக்குது, வாய்ப்புகள் இருக்குது.
இருக்கு.
ஸோ அதை செக் பண்ணோன்னே நம்ம கன்ஃபார்ம் பண்ணோம். அல்ட்ராசவுண்ட் செஞ்சு நம்ம கன்ஃபார்ம் பண்ணோம். அல்ட்ராசவுண்டில் நம்ம என்ன பார்க்க முடியும், உங்களோட முட்டி தண்ணி நம்ம பார்க்க முடியும். உங்கள் முட்டி தண்ணி தான் காரிஸ்பாண்ட்ஸ் டு the உங்களோட ஜாயிண்ட் ஸ்பேஸ்.
ம்ஹும்.
உங்கள் ஜாயிண்ட் ஸ்பேஸ் இவ்வளோ இருக்குன்னா இவ்வளோ தான் உங்களோட முட்டி தண்ணி இருக்குது. அதுக்கப்புறம் அந்த ஜவ்வை நம்ம பார்க்கலாம், எவ்வளோ தேஞ்சிருச்சுன்னா நம்ம பார்க்க முடியும் ஸ்கேன் மூலியமாக.
ஸ்கேன் மூலியமா. ம். ம். ம்ஹும். ம்ஹும்.
பிசைட்ஸ் நம்ம என்ன பார்க்க முடியும்னா, புது எலும்புக்கு முளைச்சிடுச்சுன்னா உங்கள் எலும்பு கூட ரொம்ப திக்காக இருக்கும்.
ம்ஹும்.
ஸ்கேன் பார்க்கும்போது எப்படி நம்ம தெரியும் அந்த ஜவ்வு தேஞ்சிருச்சுன்னா, அந்த எலும்பு ரொம்ப ஒயிட்டாக தெரியும், ரொம்ப ஒயிட்டாக தெரியும். ஜவ்வு இருந்துச்சுன்னா கொஞ்சம் க்ரேயாக தெரியும். ஸோ அங்கேருந்து நம்ம தெரியும் அங்கே நிறைய ஜவ்வு தேஞ்சிருச்சுன்னு.
ம்ஹும்.
ஸோ அதுக்கப்புறம் எலும்பு கூட கொஞ்சம் திக்காக இருக்கும். திக்காக இருந்துச்சுன்னா டெஃபினட்டாக அங்கே புது எலும்புக்கு முளைச்சிருக்குன்னு அர்த்தம்.
ம்.
ஸோ நெக்ஸ்ட் நம்ம முட்டி சைடில் கூட நம்ம ஸ்கேன் பண்ணிடுவோம், அவங்களோட மினிஸ்கஸ் எப்படி இருக்குது, நல்லா இருக்கா இல்லையான்னு.
சொல்லுங்கள்.
பட் கோல்ட் ஸ்டாண்டர்ட் மினிஸ்கஸ் பார்க்கணுன்னா எம்ஆர்ஐ தான் செய்யணும். ஆனால் ஒரு அளவுக்கு நம்ம தெரியும் இந்த மினிஸ்கஸ்க்கு கிரிஞ்சிருக்கா, வீக்கமாக இருக்கா, நமக்கு ஒரு அளவுக்கு தெரியும் அல்ட்ராசவுண்ட் செஞ்சதுக்கப்புறம்.
ம்ஹும்.
அதுக்கப்புறம் தான் நம்ம சொல்ல முடியும் உங்களோட முட்டி எந்த ஸ்டேஜில் இருக்குது, ஸ்டேஜ் 1ஆ, ஸ்டேஜ் 2ஆ, ஸ்டேஜ் 3ஆ, ஸ்டேஜ் 4 நமக்கு தெரியும். அப்போ தான் அந்த ஸ்டேஜிங்கோட சூட்டபுளான ட்ரீட்மெண்ட் நம்ம சொல்ல முடியும் பேஷண்ட்கிட்ட.
ம்ஹும். ம்ஹும். ஒரு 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 தெளிவான ஒரு விளக்கம் கொடுத்தீங்க. இப்போ இந்த வலி வந்தவங்க இந்த மாதிரியான வந்து ஒரு ஒரு மருத்துவரை அணுகி எனக்கு இந்த மாதிரி வலி இருக்குது, இந்த இந்த சிகிச்சை நம்ம எடுத்துக்கிறோம், அதாவது இப்படி இப்படிலாம் வந்து வந்து பரிசோதித்து பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறீங்க.
ஆமாம்
எந்த வயசில் இப்போ 40 வயசுக்கு வருதுன்னு சொல்கிறீங்களா, உடல் பருமனாக இருந்தால் 40 வயசுன்னு சொல்கிறீங்களா, இப்போ இது எனக்கு வரவே கூடாது, இந்த நோய் எனக்கு வரவே கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க எந்த வயசுலேருந்து அந்த சோதனையை, அந்த மருத்துவ பரிசோதனையை மேற்கொள்ளலாம்?
ஆமாம், 40 வயசுலேருந்து நீங்கள் நல்லா பார்த்துக்கணும். எப்படி பார்த்துக்கணுன்னா, நம்பர் 1, நீங்கள் ரொம்ப ஓவர்வெயிட்டாக இருந்தீங்கன்னா ஒரு கேலரி டெபிசிட் டயட்டோட நீங்கள் சாப்பிடணும்.
ம்ஹும்.
ரொம்ப ஓவர்வெயிட்டாக இருக்கக்கூடாது. ரெண்டாவது, நீங்கள் ரொம்ப ஆக்டிவான பர்சன் இருந்தால் நீங்கள் ஒரு சில ப்ரிவென்ஷன் மெத்தட்ஸ்லாம் செய்யணும்.
ம்ஹும்.
ஐஸ் ஸ்போர்ட்ஸில் ஸ்போர்ட்ஸ் let's say உங்களோட வேலை நிறைய ரொம்ப நேரம் நடக்கணும்னு, ரொம்ப நேரம் நிற்கணுன்னா ராத்திரியாக தூங்குக்கு மின்னுக்கு ஐஸ் போடுங்க ஒரு 20-30 மினிட்ஸ்.
ஆக்டிவ்னா ஸ்போர்ட்ஸ் அந்த மாதிரிலாம் சொல்ல வரீங்க. சரி. ம் ம். நடக்கணும். ம்ஹும். ம்ஹும். ம்ஹும்.
அது இன்ஃப்ளமேஷன் குறையும் உங்கள் முட்டிக்கு.
ம்ஹும்.
அதுக்கப்புறம் சாப்பாடு சப்ளிமெண்ட்ஸ் கூட இருக்குது, இது உங்களோட முட்டி மெயின்டைன் பண்ணிடும்.
ம்.
ஓகே.
ம். சரி டாக்டர், நம்மளுக்கு வந்து ஒரு அழைப்பாளர் வந்து காத்திருக்காங்க. அவங்களும் சில கேள்விகள் கேட்கணும் அப்படின்னு விருப்பப்படுறாங்க. வணக்கம். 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 வணக்கம்.
வணக்கம் வணக்கம், சொல்லுங்க.
வணக்கம் ஐயா. இப்போ அவங்களோட பெயர் சொல்லுங்க, உங்களோட கேள்வி சொல்லுங்க. மருத்துவர் ஆவலா இருக்காங்க உங்க கேள்விக்கு பதில் சொல்றதுக்கு.
ஓகே ஓகே, நம்ம பேர் விஸ்வநாதன் மாரியப்பன்.
சொல்லுங்க சார்.
அப்போ நமக்கு வந்து கால் வலி, இந்த முட்டி வலி இருக்குங்களா, முட்டி வலி வந்து ரொம்ப வலியாக இருக்குது பாருங்க. ஒரு சைட்டு, ஒரு வலது கால் வலி.
உங்களுக்கு வயசு எத்தனை சார்? உங்களுக்கு வயசு எத்தனை சார்?
இப்போ 53.
53. எத்தனை வயசுலேருந்து உங்களுக்கு வந்து இந்த இந்த மூட்டு வலி இருக்கு?
என்னங்க இப்போ வயசு எனக்கு இப்போ லெஃப்டில் காலில் வந்து வேரிகோஸ்னால ஆப்ரேஷன் பண்ணியிருந்தேன். அதனால் அந்த கால் வந்து நம்ம முட்டி வலது காலில் வந்து தாங்கி தாங்கி நம்ம இந்த லோரி ஓடுறோம் போகிறோங்க. அப்போ அதனால் வந்து நமக்கு அந்த வெயிட்டு தாங்கி முட்டி வலி வந்துருச்சு. அப்போ 2 தடவை 3 தடவை வந்து நானும் ஹாஸ்பிட்டலில் போய் இன்ஜெக்ட் பண்ணேன், ஜெல் ஏற்றினேன். ஆனால் இன்னும் வலி இப்போ கூட தான் வருதுங்க. அப்போ
ஸோ உங்களோட கேள்வி வந்து இந்த இந்த நீங்கள் அந்த ஜெல் ஏற்றின பிறகும் வலி ஒன்றும் கூட இருக்குது, இதற்கான தீர்வு என்னன்னு அப்படின்னு கேட்குறீங்க.
ஆ, தீர்வு என்ன? அதுதாங்க, அதுதான்.
சரி, நன்றி நன்றி, அழைப்புக்கு நன்றி. மருத்துவர் விளக்கம் சொல்லுவாங்க, கேளுங்க. ரொம்ப நன்றி ஐயா.
Okay okay.
நன்றி நன்றி.
ஹலோ சார், நன்றி சார்.
ம் ம்
ஸோ உங்களோட கேள்விக்கு பதில் என்னென்னா, ஜெல் ஓ ஹைலரானிக் ஆசிட் இந்த ட்ரீட்மெண்ட் எதுக்காக கொடுக்குறாங்கன்னா, ஸ்டேஜ் 1 or early stage 2 உங்களுக்கு இந்த முட்டி தேய்மானம் இருந்துச்சுன்னா ஹைலரானிக் ஆசிட் இன்ஜெக்ஷன் கொடுப்பாங்க.
ம்
ஆனால் நீங்கள் கொஞ்சம் அட்வான்ஸாக போட்டிங்கன்னா இந்த ஜெல் உங்களுக்கு ரொம்ப இம்ப்ரூவ்மெண்ட் உதவி செய்யாது.
ம் உதவி செய்யாது செய்யாது. ம் ம்
ஓகே, ஒரு சில மாதங்கள் தான் உங்களுக்கு கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கும்.
ம்
அதுக்கப்புறம் அந்த வலி திரும்பி வரும்.
ம்
சொல்லுவாங்க 6 மாதம் தாங்கும், ஒரு வருஷம் தாங்கும். ஆனால் என் பேஷண்ட் பேஸில் தாங்காது. நீங்கள் கொஞ்சம் அட்வான்ஸாக போயிட்டீங்கன்னா தாங்காது.
ம் ம்
மேக்ஸிமம் ஒரு 2 மாதம் 3 மாதம் தான்.
ம்
உங்களோட ஸ்டேஜில் நீங்கள் கொஞ்சம் ஃபிசியோதெரப்பி செய்யணும். அண்ட் நான் என்ன பிலீவ் பண்ணுறேன்னா, நான் பிஆர்பி செய்வேன் இந்த பேஷண்ட்கெல்லாம்.
ம் பிஆர்பினா?
பிஆர்பினா platelet rich plasma.
ம் ம்
Platelet rich பிளாஸ்மானா உங்கள் சொந்த ரத்தம் எடுத்து ஒரு ஸ்பெஷலைஸ் டியூப்பில் போட்டு நம்ம லேப்க்கு அனுப்பிடுறோம்.
ம் ம்
லேப்பில் ஒரு சென்ட்ரிஃபியூஜ் மிஷின் இருக்கும், அதை ஃபாஸ்ட்டாக சுற்றும். என்ன நடக்கும்னா, உங்கள் ரெட் செல்ஸ்லாம் டியூப்புக்கு கீழே போயிடும், மேலே ஒரு மஞ்சள் கலர் சொல்யூஷனாக இருக்கும். அதுதான் உங்களோட பிளாஸ்மா. அந்த பிளாஸ்மாக்குள்ளே 85% பிளேட்லெட்ஸ் இருக்கும், ஒரு 14% க்ரோத் ஃபேக்டர்ஸ் இருக்கும், less than 2% blood related stem cells கூட இருக்கும். இந்த மஞ்சள் கலர் சொல்யூஷன் தான் எடுத்து உங்கள் முட்டியில் நம்ம இன்ஜெக்ட் பண்ணுறோம். ஒரு செஷனில் போதாது, அட்லீஸ்ட் 3-4 செஷன் தேவைப்படும். இது இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் நம்ம செஞ்சிங்கன்னா உங்களுக்கு என்ன மாதிரி புண்ணியம் கிடைக்கும்னா, இந்த மாதிரி பெனிஃபிட் கிடைக்கும்னா, ஒன்றாவது இது உங்கள் சொந்த ரத்தத்தில் செஞ்சது, ஸோ உங்களுக்கு சைட் எஃபெக்ட்ஸ் காம்ப்ளிகேஷன் ஒன்றுமே நடக்காது.
ம் ம் ம்
ரெண்டாவது, இந்த மஞ்சள் கலர் சொல்யூஷனில் இந்த பிளாஸ்மாக்குள்ளே அந்த 85% பிளேட்லெட்ஸ் இருக்குது தானே, இந்த 85 பிளேட்லெட்ஸ் தான் உங்களோட பிளேட்லெட்ஸ் தான் உங்கள் உடம்போட ஹீலிங் ஃபேக்டர்.
ம் ம்
நீங்கள் let's say நீங்கள் கீழே விழுந்தீங்களே, இல்லாட்டி தப்பி தவறி நீங்கள் உங்கள் கை வெட்டிட்டீங்கன்னு நினச்சிக்கோங்க, 2 நாளுக்கு அப்புறம் அந்த இடம் ஒரு பிளாக் கலர் மாதிரி ஒரு ஸ்க்ராப் ஃபார்ம் ஆயிரும் தானே.
ம் ம் ம்
எதனால நடக்குதுன்னா, ரத்த ஓட்டம் அந்த இடத்துக்கு போய் நிறையா பிளேட்லெட்ஸ் ரிலீஸ் பண்ணும். அப்போ தான் உங்கள்
ம் ஆ ம் ம்
வூன் ஹீல் பண்ணிடும். ஸோ அந்த லாஜிக் எடுத்து ஒன்றாவது செஷனில், ரெண்டாவது செஷன், மூணாவது செஷன், நாலாவது செஷன் நம்ம இந்த பிஆர்பி போட்டு போட்டு என்ன நடக்கும்னா, அந்த ஜவ்வு அந்த முட்டி தண்ணி ஒரு அளவுக்கு ஒரு அட்லீஸ்ட் ஒரு 45 to 50% recover ஆயிரும்.
ம்
ஸோ ஒரு பேஷண்ட் அதான் ரொம்ப முக்கியம், பேஷண்டோட ஸ்டேஜிங் என்னது தெரிஞ்சாகணும். அப்போ தான் ட்ரீட்மெண்ட் நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம்.
ம் ம் ம்
சும்மா பேஷண்ட் லேட் ஸ்டேஜ் 2ல் இருக்கும்போது இல்லை ஸ்டேஜ் 3ல் இருக்கும்போது நம்ம ஜெல் போட்டோன்னா அவங்களுக்கு பெனிஃபிட் கிடைக்காது.
அப்போ நம்ம காலர் இப்போ மிஸ்டர் விஸ்வநாதன் என்ன பண்ணலாம்னா, அந்த பிஆர்பி ட்ரீட்மெண்ட்டை வந்து மேபி ட்ரை பண்ணலாம் இல்லையா?
பெட்டர், எஸ்.
அதான் டாக்டரோட ஆலோசனைக்கு இணங்க அதை அந்த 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 ட்ரீட்மெண்ட் வந்து அவர் எடுத்துக்கணும்.
ஆமாம், அவங்க முதல்ல நம்ம சென்டருக்கு வாங்க, நம்ம ஸ்கேன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம சொல்லுவோம்.
அவங்களுக்கு இப்போதைக்கு எந்த ஸ்டேஜில் இருக்காங்கன்னு.
கண்டிப்பாக கண்டிப்பாக. சரி, ஆரம்பத்தில் வந்து நீங்கள் சொல்லியிருந்தீங்க, அதாவது இந்த உடல் பருமன் அது வந்து ஒரு முக்கிய காரணமாக இருக்கும் அவங்களுக்கு, ஜெனட்டிக்கும் ஒன்று ஒரு காரணம், அதுவும் 40 வயது தாண்டினவங்களுக்கு வந்து உடல் பருமன் வந்து ஒரு முக்கிய காரணமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறீங்க.
ஆமாம், வெயிட். ஆமாம்,
இந்த நோய் வந்துட்ட பிறகு அடுத்தடுத்த நோய்கள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கா? இப்போ இந்த மூட்டு வலினால எனக்கு வந்து மற்ற நோய் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு சில பேர் வந்து அச்சப்படலாம். அந்த மாதிரியான ஏதாவது வாய்ப்பு இருக்கா டாக்டர்?
ஓகே. ஒரு சில நோய்க்கு வாய்ப்பு இருக்குது. Let's say ஸ்ட்ரெஸ்ஸு வந்துடும்.
கண்டிப்பாக ஸ்ட்ரெஸ் வந்துடும்.
ரெண்டாவது, அவங்க ரொம்ப நடக்க மாட்டாங்க, ஒரு இடத்துக்கு தான் அவங்க உட்காருவாங்க, ரொம்ப வேலை செய்ய மாட்டாங்க.
ம்
உடம்பு வெயிட் தான் ஏறிடும். உடம்பு வெயிட் ஏறினதுக்கப்புறம் நிறையா பிரச்சனைகள் வரும்.
ம்
ஒன்றாவது டயபிட்டிஸ் கூட வரலாம்,
ம்ஹும்.
ரத்த கொதிப்பு கூட வரலாம், கொலஸ்ட்ரால் கூட வரலாம்.
ம்ஹும்.
ஏன்? Because அவங்களோட லைஃப் ஸ்டைல் இப்போது சிடென்ட்ரி லைஃப் ஸ்டைல் ஆச்சு. அவங்க உட்காந்து வேலை செய்வாங்க, ரொம்ப நடக்க மாட்டாங்க, எக்ஸசைஸ் பண்ண மாட்டாங்க, ஒன்றுமே செய்ய மாட்டாங்க. அதுக்கப்புறம் வேறு வேறு நோய்கள் வர்றதுக்கு ரொம்ப சான்சஸ் நிறையா
சரி, இப்போ இந்த மாதிரியான நோய் கண்டவர்களுக்கு உணவுல ஏதாவது உணவு முறை ஏதாவது பார்த்துக்கணுமா? நான் எனக்கு இந்த உணவு தான் நான் சாப்பிடணும், இல்லை இந்த உணவு சாப்பிடக்கூடாது, அப்படி ஏதாவது இருக்கா?
இருக்குது. ஒரு சில உணவுகள் இல்லை சாப்பாடுகள் இருக்குது அவங்க சாப்பிடணும்.
ம்ஹும். ம்ஹும்.
ஒன்றாவது cabbage.
ம்.
Cabbage is very good for உங்களோட முட்டிக்காக.
கேபேஜ் சாப்பிட்டா காற்று ஏறிடும்ன்றாங்க இல்லையா?
அது போய் சார் நம்பாதீங்க. <laughs> கேபேஜ் ரொம்ப நல்லது உங்கள் ஜாயின்ஸ்க்கு, உங்கள் காட்லேஜ்க்கு.
ஆ. ம்ஹும். ம்ஹும்.
ஸோ பெஸ்ட் ஒரு 2 நாளைக்கு ஒரு வாட்டி நீங்கள் கேபேஜ் சாப்பிடுங்க.
கேபேஜ் சாப்பிடணும். ம்.
எஸ்.
ம்.
ரெண்டாவது மீன், முட்டை is also very good.
ம்.
ஏன்னா இந்த நோய்ங்க இந்த சாப்பாடுக்குள்ளே என்ன இருக்குன்னா ஒமேகா 3, 6 and 9 இருக்குது.
ம். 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 ம்ஹும்.
ஸோ இந்த ஒமேகா 3 and 6 and 9 so ரொம்ப முக்கியம் உங்களோட ஜாயின்ட்ஸ் ஃபங்க்ஷனாலிட்டிக்காக.
ம்ஹும். ம்ஹும். ம்ஹும்.
அதுக்கப்புறம் ஃபிஷ்குள்ளே மெக்னீசியம் கூட இருக்குது.
ம்ஹும்.
மெக்னீசியம் ஸோ ரொம்ப தேவை உங்களோட முட்டிக்காக.
ம். ம்ஹும்.
நெக்ஸ்ட் கால்சியம்.
ம்.
கால்சியம் ரொம்ப தேவை. உங்களோட எலும்புகள்லாம் ஸ்ட்ராங்காக இருக்கணும்னா, உங்கள் எலும்புகள் ஸ்ட்ராங்காக இருக்கணும்னா கால்சியம் சப்ளிமெண்டேஷன் உங்களுக்கு தேவை. சப்ளிமெண்ட் எடுக்கல கூட பரவாயில்ல, சாப்பிட்றதுக்கு உங்கள் பால் குடிக்கலாம்.
ம்ஹும். ம்ஹும். காஃபி குடிக்கலாமா?
காஃபிக்கு ஹார்ட்டுக்கு நல்லது இல்லை, ஆனால் பால் குடிக்கலாம்.
நல்லதில்ல. பால் குடிக்கலாம். சரி.
பால் குடிக்கலாம்.
ம்ஹும்.
இல்லை ஒரு சில மில்க் பவுடர்ஸ்லாம் இருக்குது உங்கள் கால்சியம் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு.
ம்ஹும். ம்ஹும்.
It's also ரொம்ப முக்கியம்.
ம்ஹும்.
ஒரு சில பேர் ஒரு மாதம் ஒரு வாட்டி இல்லை 2 வாட்டி கோழி கால் கூட சாப்பிடுவாங்க.
ம்ஹும்.
அது கூட ஆக்சுவலி வெரி குட்.
ம்ஹும். ம்ஹும்.
ஏன்னா கோழி காலுக்கு நிறைய காலேஜன் இருக்குது.
ம்ஹும். ம்ஹும். ம்ஹும்.
Collagen is very very good. உங்களோட ஜவ்வு இன்னும் நிறையா ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கு காலேஜன் ரொம்ப தேவை.
ம்ஹும்.
சரி டாக்டர், ஒரு ஒரு நான் நினைக்கிறேன் ஒரு ஏறக்குறைய ஒரு 25 நிமிடங்கள் பேசியிருப்போம். ஆனால் இது இந்த இந்த நோய் வந்து குறிப்பாக நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி நம்மளுடைய இந்தியர்கள் நம்ம எங்கே போனாலும் நம்ம வயசானவங்க சொல்கிற ஒரு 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 ரொம்ப ஒரு இயல்பான ஒரு நோயாயிருச்சு. எனக்கு தலைவலி இருக்கிற மாதிரி மூட்டு வலி இருக்கிறது சொல்கிறது வந்து ரொம்ப ஒரு இயல்பாயிருச்சு.
ஆமாம் ஆமாம்
கண்டிப்பாக இந்த நோய் கண்டவர்கள் அருகில் இருக்கும் மருத்துவர்களை நாடி முறையான ஆலோசனையை பெற்று இந்த நோய்க்கு வந்து நம்ம தீர்வு காணலாம். சோஷியல் மீடியாவில் நம்ம இப்போ வந்து இப்போ ஏன்னா வயசானவங்க எல்லாருமே கையில் ஃபோன் வச்சுருக்காங்க.
ஆமாம் ஆமாம்.
அப்போ அப்போ அடிக்கடி டிக்டாக் பார்த்துட்றாங்க, யூடியூப் பார்த்துட்றாங்க, நிறைய ஆலோசனைகள் சொல்கிறாங்க. அதில் உள்ளவங்களாம் அது மட்டுமே நம்பி இருக்காமல் முறையான மருத்துவர்களை நாடி சிறந்த ஆலோசனையை பெற்று சிகிச்சையும் பெற்றுக்கொள்ளுங்கள். இந்த நேரத்தில் எங்கள் பார்வை நிகழ்ச்சிக்கு வந்து உங்களுடைய அறிவுரைகளையும் உங்களோட ஆலோசனையுமாக வழங்கியதற்கு மிக்க நன்றி டாக்டர். அடுத்தடுத்த நேர்காணல் சந்திக்கலாம். மிக்க நன்றி.
Thank you sir.
மிக்க நன்றி.